இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கான மார்க்கெட் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் நம்ம எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்கல. அப்போ கண்டிப்பாக இன்றைக்கான வீடியோ அப்படிங்கிறது லேர்னிங்க்கான ஒரு பக்கா மீல்ஸாக இருக்கும், டவுட்டே வேண்டாம். அதனால் அந்த வீடியோங்கிறது pre chart analysis, post market analysis ரெண்டுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா worth. Good morning all silver and gold members. So after long day இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக நம்ம எந்த விதமான அப்டேட்ஸுமே கொடுக்காம இருந்தோம். இப்போ வந்து நம்மளுடைய ப்ரீ சார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ப்ரீ சார்ட் அனலைசஸ் படி பார்க்கும்போது மார்க்கெட் வந்து நம்ம மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட் ஆல் டைம் ஃப்ரேமில் ட்ரெண்டு புல்லிஸ் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக செப்டம்பர் இருபத்தொம்பதுலேருந்து மார்க்கெட் இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்ததுக்கு முன்னாடி நம்ம சொல்லியாச்சு, ஒன் ஹவரில் buy zone tapped, target also எங்கோ அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு எல்லாமே அடித்து முடிச்சிட்டோம். இன்னுமே மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்குது. அப்போ எவ்வளோ தூரம் தான் போகும் அப்படின்னு ஒரு கொஸ்டினுக்கு வந்து நம்ம இன்றைக்கான மட்டும் அதுக்கான ஆன்சர் கொடுக்கலங்க. லாஸ்ட் ஒரு வீடியோ கொடுத்தோம் பார்த்தீங்களா, ட்ரேடிங் கற்க மென்டார் தேவையா அப்படிங்கிறதுல. அதில் கரெக்டாக அந்த இருபது புள்ளி ஒன்று நாலு செகண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அடுத்த டார்கெட் எங்கே இருக்குங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த டார்கெட் சொல்லும் போது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம், ஸ்ப்ரிங் தேரி அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? ஓகேங்களா? அப்போ இருபத்தேழாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு தான் அடுத்த கீ லெவல்ஸ் இருக்குனாலே எவ்வளோ பெரிய ஜோன் ஃப்ரீயாக இருக்குது திங்க் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த ஜோனுக்கு போகிறதான மார்க்கெட்டோட மோட்டிவாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தும் போது பார்த்தீங்கன்னா இதே போல் தான் இங்கே ஒரு ஜோன் கொடுத்துருந்தோம், இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு ஜோன் கொடுத்துருந்தோம். அதுக்கு கீழே எங்கே கொடுத்துருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸுக்கு மேலே ஜோன் கொடுத்துருந்தோமா, ஈஸியாக கவர் பண்ணானா. அது மட்டும் அங்கேயும் பாருங்கள் ஒரு one fifty plus points cover கொடுத்துருந்தோமா. அதே போல் தான் அடுத்தடுத்த லெவல்ஸ் உங்களுக்கு மேலே நம்ம கொடுத்து வச்சுருந்தோம். ஓகேங்களா? இது ஒன்றும் மார்க்கெட் முடிஞ்ச பிறகு நம்ம சொல்கிறது இல்லை, இந்த நியூஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அடுத்து கீ லெவல்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணி காட்டியிருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போது இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது ஓப்பனாக எங்கெங்கே வாய்ப்பு இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். So market all time frame புல்லிஸாக டவுட்டே வேண்டாம். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ரேஞ்ச் பேஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம வந்து இல்லைங்களா, ஒரு பெரிய பேஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட்டில் எப்போல்லாம் பேஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுதோ அப்போல்லாமே high level of liquidity, it means orders அப்படிங்கிறது அந்த பேஸில் நடக்கும். More number of buyers sellers மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் அந்த ஒரு கன்சால்டேஷன் நடக்கும். அப்போ இந்த கன்சால்டேஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு பெரிய ரேலியோ ட்ராப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதான் ஒரு ரியாலிட்டி. இந்த ரேலி நடக்குமா ட்ராப் நடக்குமாங்கிறது ட்ரெண்டோட டைரக்ஷனை பொறுத்து தான் முடிவாகும். அப்போ ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும் போது பேஸ்க்கு அப்புறம் ரேலி நடக்க வாய்ப்பு இருக்குது, ட்ரெண்டு பேரிஸாக இருக்க அப்புறம் பேஸ்க்கு அப்புறம் ட்ராப் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு பெரிய லாஜிக். அப்போது இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஓப்பன் எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது? எனக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சில் லெவல்ஸ் இருக்குது. Okay fine. அப்போ அங்கே தான் ஓப்பன் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாதுல்ல. அப்போ அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் மெத்தடு தான்.
நிஃப்டி ஃபிஃப்டி போயிருங்க. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் லாஸ்ட் க்ளோஸ் இருக்குல்ல, அதாவது நம்மளுக்கு டியூஸ்டே மார்க்கெட்டில் க்ளோசிங் மார்க்கெட்டில் த்ரீ தேர்ட்டி சம்திங்கில், சாரி ஆக்சுவலாக டூ ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடுன்னு நினைக்கிறேன். அந்த டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எங்கன்னு. இதுதான் டூ ஃபார்ட்டி ஃபைவ். இதோட க்ளோஸ் பாயிண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட் அஞ்சு எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இப்போ கரண்ட் ட்ரேடிங் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட twenty six thousand two fifty அரௌண்டில் இருக்குது. அப்போ இந்த Tuesday closing to current trading ப்ரைஸோட range பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட்ஸ். அப்போது இந்த முந்நூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்லி கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் ஓட க்ளோஸ் பாயிண்ட். எப்போயுமே நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது டே சார்ட் பேஸ் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் வச்சு பார்க்கக்கூடியது என்னது அப்படின்னா லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸோட க்ளோஸுங்கிறது எண்ணூற்றி முப்பத்தி மூணு, ஆனால் டே சார்ட்டோட க்ளோசிங் ப்ரைஸுங்கிறது எண்ணூற்றி அறுபத்தெட்டில் ஷோ பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? இதனால தான் டே சார்ட்டில் வச்சு பார்க்க சொல்கிறதுக்கான காரணம். பட் இப்போ நான் பார்த்தது வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வச்சு தான் பார்த்துருந்தேன் இல்லையா? அதனால் நான் இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ்லேருந்து தான் பார்க்க போகிறேன். முந்நூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட் இல்லையா? Okay, around twenty six thousand one eighty ஃபைவ்ல மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம், கரெக்டுங்களா? இப்போது கிஃப்ட் நிஃப்டியை வச்சு நான் செக் பண்ணி காட்டினேன். எப்போது யூஎஸ் மார்க்கெட்டு பின்னாடி இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குள்ள பேக்ரவுண்டு நியூஸு இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் கிஃப்ட் நிஃப்டி கேப் அப் ஓப்பனில் இவ்வளோ பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன், நிஃப்டி ஃபிஃப்டியை காட்டுறேன், இந்த இடத்துல ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற லெவல்ஸ் நம்ம எப்போ கொடுத்தாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதியே கொடுத்தாச்சு. ப்ரீ சார்ட் அனலைசில் இருக்கும், போஸ்ட் மார்க்கெட் அனலைசில் இந்த லெவல்ஸ் நம்ம கொடுத்துருப்போம், கரெக்டுங்களா? திங்க் பண்ணி பாருங்கள். இது வந்து நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டா இல்லை டெக்னிக்கல் பேஸ்டு மார்க்கெட்டானு சிம்பிளாக இருக்கா? ஓகே சரிங்க, இவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகிறது ஓகே, அதெல்லாம் வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது இல்லையே, நான் பிடிஸ்லாம் எடுக்கலையே, இப்போ நான் என்ன தான் பண்ணுறது இல்லைண்ணா அப்படின்னா ஒரு இதுவும் கிடையாது. கேப் அப் ஓப்பன் நடந்தாலே gap up open theory rule number one, rule number two, rule number three, இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணி ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். அப்போ இவ்வளோ பெரிய கேப் அப் ஓப்பன் கொடுத்துச்சுன்னா நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்த இந்த லெவல்ஸ் என்னங்க ஒர்க் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக ஒரு பெரிய கேப் அப் கொடுக்கும், ப்ரீமியமும் பெருசாக கேப் டவுனும் கேப் அப்பும் கொடுத்துருக்கோம். அப்போ இதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கான ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கேப் அப் ஓப்பன் தியரிப்படி rule number one two three இந்த மூணில் என்ன நடக்குதோ அதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ண வேண்டியது தான். ரூல் நம்பர் த்ரீக்காக என்ன பண்ணலாம், கீழே வரக்கூடிய பியரிஷ் ரேலியும் பிடிக்கலாம், அதுக்கப்புறம் சப்போர்ட் கொடுத்துட்டா மேலே போகக்கூடிய புல் ரேலியும் பிடிக்கலாம். பட் இந்த ரெண்டு ரூலில் டைரக்ஷன் வந்து புல்லிஸ் மட்டும் தான் பிடிக்க வேண்டும் கிடைத்தால். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட பிரேக் அவுட்டை பொறுத்து நம்ம என்ன பண்ணணும், ட்ரேட் அப்படிங்கிறது எடுக்கணும். ஓகேங்களா? இதான் என்னோட லாஜிக்கு. டார்கெட்டுங்கிறது ஒன் இஸ் ஒன்று ஒன் இஸ் டூங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ சப்போர்ட் ஜோன் அப்படிங்கிறத பார்க்கும்போது actually twenty six thousand ஃபிஃப்டி அரௌண்டு. ஓகேவா? இது வந்து ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகுதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா இது கீழே ஓப்பன் ஆகி ரெசிஸ்டன்ஸ் ஆக்டாக இருக்கும். ஓகேவா? இது இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட். ஓகேவா? இருபத்தி ஆறாயிரத்தி சாரி இருபத்தாறாயிரத்தி ஐம்பதுனா மேலே ஒரு பத்து கீழே ஒரு பத்து கூட்டிக்கணும் கழிச்சுக்கணும், முப்பது பாயிண்ட் ரேஞ்சஸ். ஓகேங்களா? அதனால் இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி அறுபது டு இருபத்தாறாயிரத்தி முப்பது இது மாதிரி நீங்களாக பிளான் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த ரேஞ்சஸ் சப்போர்ட் ஆக்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. ரூல் நம்பர் த்ரீ நடந்துச்சுன்னா எங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுங்கிறதுக்காக இந்த ஹிண்ட்டு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதான் என்னோட மார்க்கெட், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ட்ரேடு வந்து கிடைச்சாலும் எடுக்கலாம் as per open range break out, இல்லைனா just leave it. Thank you. Okay, so கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனலைசஸ் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அந்த ப்ரீசார்ட் வீடியோ அனலைசஸ் வந்து ஒரு விஷயம் கொடுத்துருந்தோம், மார்க்கெட்டோடைய ஓப்பன் எங்கே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தோம். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்க்கெட் எங்கேருந்து மூமெண்டம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இன்னொரு லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். இந்த மூமெண்டம் ஸ்டார்டிங்க்கு நம்ம கொடுத்த லெவல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா twenty six thousand fifty plus minus ten அப்படிங்கிறத கொடுத்துருந்தோம் இல்லையா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ரெக்டாங்குலர் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்டி, அதாவது ஃபிஃப்டிலேருந்து plus point, then twenty six thousand forty, twenty six thousand ஃபிஃப்டிலேருந்து minus. ஓகேங்களா? இதை வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு மொமெண்டம்கான லெவல்ஸ் அப்படிங்கிறத காலையில் கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ அஸ் பர் எக்ஸ்பெக்டேஷன் என்ன, மார்க்கெட் இந்த ரேஞ்சஸில் ஓப்பன் ஆச்சுன்னா கீழே வரதுக்கான வாய்ப்பும் இங்கிருந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம கொடுத்துருந்தோம். பட் மார்க்கெட்டை ஓப்பன் அப்படிங்கிறது ஸோ இப்படி வச்சு ஓப்பன் பார்க்கறத விட டே சார்ட்டில் வச்சு நீங்கள் ஓப்பன் பாருங்களேன். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப்படிங்கிறது twenty six thousand fifty seven இல்லையா? கரெக்டாக ரேஞ்சஸ்குள்ளே தானே ஓப்பன் ஆயிருக்கான். அப்போ ஓப்பனே இந்த பிளேஸஸில் ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப் அப் ஓப்பன் நடக்கும்போது ரூல் ஒன்லேருந்து ரூல் த்ரீ வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து first candle long body bear candle. So இந்த லாங் பாடி கேண்டில் பேர் வந்ததுனால ஸோ எப்போயுமே நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருக்கும், ஒரு லாங் பாடி கேண்டில் பேராக வந்துச்சுன்னா செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் first five minutes candle as per gap up open theory. ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா இங்கே டார்கெட் அடிச்சுட்டு சைடுவேஸ் இல்லைன்னா நல்ல ஒரு ஃபால் நடக்கும் அப்படிங்கிற நம்ம பேசியிருப்போம். இன்றைக்கி லாங் பாடி கேண்டில் ஓப்பன் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூல் நம்பர் டூ படி first five minutes candle upper side break out அப்படின்னு கொடுத்துருந்தது. ஒன்ஸ் இந்த பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டாப் லாஸும் அடிக்காமல் as per gap up open எப்படி ஒன் இஸ்ட் ஒன் ஈவன் டார்கெட்டும் அடிக்காமல் மார்க்கெட் இங்கே ஒரு பெரிய கன்சால்டேஷன் ஃபார்ம் ஆனது. இந்த கன்சால்டேஷன் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன் இந்த ஒரு கன்சால்டேஷன் நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. ரெண்டாவது, இங்கேருந்து ரேலி தானே இருக்கணும், இந்த ரேலி ஏன் மிஸ் ஆச்சு?
அப்போது ஃபஸ்ட்டு ஏன் கன்சால்டேட் ஆனது, ரெண்டாவது ஏன் ரேலி மிஸ் ஆனது, இதுக்கான ஒரு ஆன்சர் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா? இந்த ஆன்சர் தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஆப்ஷன் ட்ரேடர் ஆகிறதுக்கான ஒரு தகுதி. ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு லெவல்ஸ் கொடுத்துட்டோம், அந்த லெவல்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க இல்லாமல் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு தெரியணும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? ஓகே, அப்போது இந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணுவீங்க, எல்லாருமே ஸ்னைப்பர் தெரிஞ்ச எல்லாருமே ஸ்னைப்பர் பாயிண்ட் எடுப்பீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நானுமே ஸ்னைப்பர் எடுக்கிறேங்க. இப்போ இந்த ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரீம் லோவில் போய் நிற்கிறான். அப்போ எக்ஸ்ட்ரீம் லோவில் போய் மார்க்கெட் நிற்கிறான்னு என்னங்க அர்த்தம்? இதை விட்டுருங்க தம்பி, அடுத்து இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் போய் செக் பண்ணி பாருங்கன்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸ் ப்ரீவியஸ் டேவோட ஹை பாயிண்ட்டுக்கு மேலே நிற்கிறான். அப்போ கண்டிப்பாக டெய்லி பொசிஷன் செல்லர்ஸோடைய என்ட்ரி பாயிண்ட் நம்மளுக்கு வேணும். அப்போ டெய்லி டே சார்ட் மாற்றிக்கிட்டு இந்த ஹைக்கு மேலே எங்கெல்லாம் ஹை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கிங் அப்படிங்கிறது பண்ணணும். பண்ணியாச்சா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான செல் ஆஃப் ஏரியா தான், பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் இந்த பிளேசஸ் எல்லாமே. இப்போது நான் எகெயின் ஃபைவ் மினிட்ஸ் சேஞ்ச் பண்ணி பா காட்டுறவங்க எல்லாத்துக்குமே. ஸோ மார்க்கெட் எங்கே சைட்வேஸ் போனது, அதுக்கான லாஜிக் பிகைன் என்ன இருந்திருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிருச்சா? இப்போ நான் சொன்ன மீனிங் என்ன, market twenty six thousand one eighty five அரௌண்டில் open ஆச்சுன்னா கீழே வரணும். கீழே வரும்போது ரூல் நம்பர் த்ரீ படி இந்த இடம் எனக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகணும். அப்போ இப்படி மேலே போகும். இது நம்ம லாஜிக் இல்லையா? அப்போ ஓப்பன் இங்கே நடந்துச்சுன்னா இது ஏன் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, because of opening அவ்வளோ கேப் அப் ஓப்பன் நடக்கும்போது இந்த லெவல்ஸுக்கெல்லாம் மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கும். கரெக்டுங்களா? அப்போ இந்த லெவல்ஸ்க்கெலாம் மேலே மார்க்கெட் ஓப்பன் என்னங்க நடக்கும்? எப்படி இங்கே சப்போர்ட் எடுத்ததோ அதே சப்போர்ட்டு இங்கே எடுத்துருப்போம், இப்படி மார்க்கெட் ரிவர்ஸில் இருப்பான். திரும்ப ஒரு ரேலிக்கா அந்த ரேலி கொடுத்துச்சுன்னா அடுத்து எந்த விதமான செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸும் நியரஸ்ட் பிளேஸில் இல்லை. அதனால் நம்மளுக்கு ஈஸியாக ஒரு நல்ல மூமெண்டம் கிடச்சிருக்கும் இல்லையா? ஆனால் அது நடக்கலை. ஓகேவா? அப்போ ஏடிஎம் செல்லர்ஸோடைய புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் டேவோடைய ஸ்னைப்பருக்கு பிலோ இருக்கும்போது ஓடிஎம் செல்லர்ஸோட அட்வான்ஸ் செல்லர்ஸ் பாயிண்ட்ஸை மார்க் பண்ணி பார்க்குறோம். மார்க்கெட் வந்து அங்கே செல்லர்ஸ் இருக்காங்க, லாட் ஆஃப் ஹடில்ஸ் இருக்குது, மூமெண்டம் கொடுக்காதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. கரெக்டுங்களா? இதில் ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மாதிரி ஹியூஜாக கீழே போகும்போது ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணி பார்ப்போமா? அப்போ மார்க்கெட் ட்ரேடிங் வேல்யூ வந்து twenty six thousand one nought something, அதாவது ஒன் ஹண்ட்ரட் நியரஸ்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ இருபத்தாறாயிரத்தி நூறு கால் புட்டு எடுத்து பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இருபத்தாறு நூறுடைய புட்டை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ புட்டும் பார்த்தீங்கனாலுமே ஒரு பெரிய லாங் பாடி கேண்டில் அதுக்கு இன்சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ட்ரேடிங் மேபி ஏதாவது மிஸ்டேக்கில் காட்டலாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதே இருபத்தி ஆறு நூறுங்கிற புட் ஆப்ஷனை டிமாட் ஆப்ஷன் எடுத்து பார்க்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய long body bullish candle, inside candle, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் பாடி கேண்டில் இன்சைடுங்கிற வேர்டு நம்ம சொல்லுவோம், பேஸ். கரெக்டுங்களா? அப்போ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது Probability ஆஃப் சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி மார்க்கெட்டில் மூமெண்டம் எதிர்பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போது க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் ட்ரேடு. இதை நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸ்னைப்பர் பிலோ போயிட்டு அப்போ என்ன பண்ணுவீங்க? இருபத்தாறு இரநூறோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து செக் பண்ணி பார்ப்பீங்களா? கரெக்டாக பாருங்கள். இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்தான்ல, இங்கே இவ்வளோ பெரிய டவுன் கொடுத்தான்ல, இதுக்கான மூலத்தனம் யார்? மார்க்கெட் கீழே போகுது. மார்க்கெட் அப்படிங்கிறத நான் சொல்கிறது யார் அப்படின்னா Nifty fifty, spot, index, market. இந்த மாதிரி எப்போ நம்ம வேர்டு யூஸ் பண்ணாலும் அது இந்த அர்த்தம் பார்த்தீங்கன்னா இவன் தான். இவனை தான் நம்ம மார்க்கெட், நிஃப்டி ஃபிஃப்டி, ஸ்பாட், இண்டெக்ஸுங்கிற வேர்டு சொல்லி கூப்பிடுவோம். அப்போது இவன் கீழே வாரான் அப்படின்னு அதுக்கு காரணம் யார்? புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் சாரி கால் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இதனால் மார்க்கெட் கீழே போகும். இதுவே மேலே போகுதுன்னா புட் செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அதனால் மார்க்கெட் மேலே போகும். கரெக்டுங்களா? அப்போது ஸ்ட்ராங் அப்படிங்கிறது எங்கெங்கே நடக்கும், எப்படிங்க நடக்கும்? எந்த ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்தாலும் அதில் ஒரே ஒரு லைன் தான். அந்த லைன் அப்படிங்கிறது ஓடிஎம் ஆவரேஜ். இந்த ஓடிஎம் அப்படிங்கிறத என்ன சொல்கிறோம்? ஸ்னைப்பர் பாயிண்ட்னு சொல்கிறோம். அப்போது மார்க்கெட் இருபத்தாறு நூறுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத இருபத்தாறு இரநூறு முடிவு பண்ணுறான் புட்டு. ஏன்னா புட் ஆப்ஷன் என்ன பண்ணிட்டான், ஸ்ட்ராங்காகவே இல்லையே. அவன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஃபர்தராக வந்து மார்க்கெட் மேலே போயிருக்குமே. லாஜிக் புரியுதுங்களா? இது ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இந்த condition as per sellers feel வந்து மார்க்கெட் இன்னைக்கு திரும்பினக்கான காரணம். இப்போ நம்ம சொல்லியிருந்த twenty six thousand fifty plus minus டென்னில் ஒரு லெவல்ஸ் போட்டிருக்கோம்ல, என்னதான் உங்களுக்கு ப்ரீமியம் இங்கிறதே மூமெண்டம் உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தாலுமே கன்ஃபர்மேஷன் ஒன்று வேணும்ல. ஸோ அது கிடைச்சதான் இந்த பிளேசஸில் நடந்த strong break out followed by pull back. So இந்த மாதிரி ஒரு புல் பேக் தான் நமக்கு என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் ஹிண்டாகவே கிடைக்கும் எப்பவுமே. ஸோ அப்படி ஒரு புல் பேக் நமக்கு கிடைச்சது தான் இந்த ஒரு டவுனுக்கான சினாரியோ. கரெக்டாக எங்கே வரைக்கும் வந்திருக்கு? இருபத்தஞ்சி தொள்ளாயிரம், இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு சொல்லக்கூடிய ப்ரீவியஸ் டே க்ளோஸ். பிளான்டா இல்லையா அந்த down? Planned. Also sellers planned well, இருபத்தாறு இரநூறுல இருக்கக்கூடிய செல்லர்ஸ். கரெக்டுங்களா? இவ்வளோதாங்க லாஜிக். இதை விட்டு ஒன்றும் பெருசாக நீங்கள் மார்க்கெட்டில் தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இருபத்தாறு நூறோட கால் பார்த்தீங்கன்னா காம்போவாக ரெண்டுமே என்ன பண்ணியிருக்கும் பாருங்கள். இருபத்தாறு நூறு கால் எடுத்துட்டேன், அதே போல் இருபத்தாறு நூறோட புட்டு எடுக்கிறேன். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலங்காலமாக மேக்ஸ் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸ் வந்து மீட்டிங் பாயிண்ட்டுன்னு ஒரு வேர்ட் சொல்லுவாங்க.
புரியுதுங்களா? மீட்டிங் பாயிண்ட் இது பேர். இதில் வந்து மிரர் தியரின்னு இன்னொன்று இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பட் வேண்டாம், அடுத்த கான்செப்ட் நம்மளுக்கு எதுக்கு, ஓகேங்களா? ஸோ இதனால் இந்த மீட்டிங் பாயிண்ட்ங்கிற கான்செப்ட் மூலியமாக தான் இந்த மூமெண்டம் அப்படிங்கிறது சம மூமெண்டமாக இருந்திருக்கு மார்க்கெட்டில். கிளியரா? ஓகே. ஸோ எல்லாம் பாருங்கள் காம்போவாக இருப்பான். இருபத்தஞ்சு ஆறாயிரத்தி நாற்பது கீழே மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி நூறு இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக செல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். இதனால் இருபத்தஞ்சி நூறு இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டை விட்டு வெளியே போகிறான். காம்போ எப்படி மீட் ஆயிருக்கும் பாருங்கள், எங்கே வரைக்கும் போயிருக்கும் பாருங்கள். க்ளோஸ் தான். எப்பயுமே ஸ்னைப்பர் டு க்ளோஸ் ட்ராவல் தான், க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் நம்மளுக்கான ட்ரேடு. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே போதுமானது மார்க்கெட்டில் ஜெயிக்கிறதுக்கு. கண்டிஷன் புரிஞ்சிருச்சா செல்லர்ஸோட வியூவில்? இப்போ டெக்னிக்கலுக்கு போகலாம். ஓகே, ஸோ இப்போ நம்மளோட டெக்னிக்கலுக்கு போகலாம். ஸோ டெக்னிக்கல் அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நல்லா யோசித்து பாருங்கள். நம்ம என்னெல்லாம் பேசுகிறோம், நாலு வருஷமாக யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம திரும்ப திரும்ப எந்த விஷயத்தை வந்து அடிக்கடி இங்கே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஒன்று, மார்க்கெட்டோட ட்ரெண்டு. செகண்டு, அந்த ட்ரெண்டில் வரக்கூடிய opportunity, supply, demand, liquidity, also Fibonacci healthy retracement. So target சொல்கிறது Fibonacci வச்சு பார்க்கும்போது ஒன்று Fibonacci use பண்ணி டார்கெட் வைப்போம், இல்லை ட்ரெண்டு பேஸ்டு Fibonacci வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், டார்கெட் அப்படிங்கிற வைப்போம். ஸோ இதான் நம்ம ஒவ்வொரு நாளுமே மார்க்கெட்டில் நம்மளுக்கான டார்கெட் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ இந்த நாளை தவிர வேறு ஏதாவது நம்ம சொல்கிறோமா மார்க்கெட்டில் TechnicalAnalysis இல்? அப்போ அந்த நாலு தான் நம்மளுக்கான கீ பாயிண்ட்ஸ் ஃபார் டார்கெட் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டோட ஆல் டைம் ஃப்ரம் ட்ரெண்ட் புல்லிஷ்னு சொல்லியாச்சுல. இப்போது இது லாஸ்ட்டாக வந்த higher high higher low formation. ஓகேங்களா? ஸோ இதுதான் மார்க்கெட்டோட லாஸ்ட்டாக வந்த higher high higher low formation அப்படிங்கிறது நம்மளுக்கு. ஓகேங்களா? இது வந்து ஒரே ஒரு ஸ்விங்காக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த ஒரு ஹை பாயிண்ட்டுக்கும் லோ பாயிண்ட்டுக்கும் ஒரு Fibonacci போட்டிங்கன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது க்ளோஸ் பாயிண்ட் நியரஸ்ட் இருக்கக்கூடிய Fibonacciயோட ரீட்ரேஸ் பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ் வந்துருச்சுங்களா? இன்கேஸ் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு? அப்போது கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாம். இந்த ஹை டு லோ Fibonacci போட்டிங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் ரீச் ஆனனால one point two seven to one point four one four target போகிறது யாராலும் தடுக்க முடியாது. அப்போ அந்த one point two seven to one point four one four target எங்கே இருக்குங்கிறது நீங்களே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இது வந்து மேலே போனால் அதை பற்றி யோசிக்கிறோம். இப்போது இங்கேருந்து கீழே வந்துச்சுல, இதுக்கான ரீசன் என்ன அதையும் செக் பண்ணிடலாமா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த Fibonacci use பண்ணும்போது ரீட்ரேஸ்மெண்ட் ஹை டு லோ போட்டும் டார்கெட் வைக்கலாம். டூ பாயிண்ட் டார்கெட் இது வந்து ஒன் டூ. இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா starting point one, first target two, retracement three, இது மாதிரி ட்ரெண்ட் பேஸ் வச்சு டார்கெட் வைக்கலாம். So first level of target two point target ஆகும், ஃபைனல் லெவல் ஆஃப் டார்கெட் அப்படிங்கிறது த்ரீ பாயிண்ட் டார்கெட் லெவலில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதுக்காக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டே சார்ட் எடுக்க போகிறேன் மார்க்கெட்டில். ஸோ இந்த டே சார்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒன் ஹவர் ஒரு ஜோன் கொடுத்து வச்சுருந்தோமா, இந்த லோ டு ஹை Fibonacci போட்டுட்டு பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸில் ரிவர்ஸில் இருக்குது. இதனால் நம்ம market one point two seven to one point four one four போகும் சொல்லியிருந்தோமா, இந்த லோ டு ஹை போட்டு வச்சாச்சு. ஸோ அஸ் பர் ஒரு கண்டிஷன் என்ன ஆயிடுச்சு, இங்கே இதோட ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் டார்கெட் முடிஞ்சிருச்சு. அப்போ எப்போ இதுக்கு மேலே மார்க்கெட் நிற்கிதோ அப்போவே மார்க்கெட் என்ன பண்ணால் செகண்ட் லெவல் ஆஃப் டார்கெட்டுக்கு ரெடி ஆகிட்டான். அப்போ இதுக்கு என்ன பண்ணுவோம், நீங்கள் three point target final target போடுவீங்க. இந்த லோவில் one two third, simple, full target market achieve ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சா? இப்போ தெரியுதா, இருபத்தாறாயிரத்தி ஐம்பதுன்னு ஒரு லெவல்ஸை கொடுத்து இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிற ஜோன் எங்கே இருக்குது, எதனால் plus fifty sorry plus ten minus ten கொடுத்துங்கிற reason வந்துருச்சா? இல்லை ஏதாவது ஒளிவு மறைவு இருக்கா? ஒன்றுமே இல்லைல்ல. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தர, as per our condition call sellers வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிறது தெரிஞ்சிருச்சு. கால் செல்லர்ஸ் மேலே போகிறதுக்கான கம்மியாக தான் இருக்காங்க, ஏன்னா அவங்கள்ட்ட அதிகப்படியான கான்ட்ராக்ட் இல்லைங்கன்னு தெரிஞ்சதுனால புட் செல்லர்ஸ் வந்து பை தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஹிண்ட்டும் இங்கே கொடுத்துட்டாங்க. இந்த லாஜிக்கட் படி பார்க்கும்போது இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது கீழே மார்க்கெட் ஸ்ட்ராங்காக வந்ததுனால கால் செல்லர்ஸும் புட் செல்லர்ஸும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபைட்டில் வந்து கால் செல்லர்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்கிற ஷோ பண்ணிட்டாங்க. இந்த கால் செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஸ்பாட்டு கீழே தான் போகணும். கீழே போகிறதுக்கான confirmation twenty six thousand forty இல்லையா, ஃபார்ட்டிங்கிற லெவல்ஸு. அது கீழே வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் க்ளோஸ் நோக்கி தான் மார்க்கெட் ஓடிச்சு வந்துருச்சுங்களா? டெக்னிக்கல் வைச்சு செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்து உள்ளே வந்துருச்சா மார்க்கெட்டு? இது வந்து உங்களோட புரிதலுக்காக இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கான ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேடர் நான் பிடிச்ச இவ்வளோ பெரிய பாயிண்ட் நான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு என்னோட என்ட்ரி எக்ஸிட் போட்டு போயிடலாம் இல்லையா? அதனால் நம்ம உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கணும்னு நினச்ச இந்த வீடியோ மூலியமாக அதை கொடுத்துட்டேன். இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்ட் இன்னும் என்னவா அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் நான் சொல்லிட்டேன் இது ஒரு பேஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியாச்சு. ஸோ பேஸ் என்ன நடக்கணும், ட்ரெண்டு டைரெக்ஷனில் மூவ்மெண்ட் ஆகணும். அதே போல் தான் மார்க்கெட்டில் இங்கேயும் ஒரு பேஸ் நடந்திருக்கு, இது ஒரு பேஸ் தான்.
ஓகேங்களா? One second. S, so இதுவும் ஒரு ப்ராப்பரான பேஸ் ஃபார்மேஷன் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பேஸ்க்கு அப்புறம் ஆனால் மார்க்கெட் கீழே நடந்திருக்கு. ஏன் அப்புறம் மேலே போகலை அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் வந்து டவ் தியரின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதை போய் பார்த்தீங்கன்னா பேஸ்னால் என்னங்கிறது விஷயம் தெரியும். நம்ம அடுத்து எஸ்எம்சியோட கான்செப்டும் அந்த பேஸ் சப்ளை டிமாண்டு தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து rally base drop pull back down ஆயிருக்கு. ஓகேங்களா? இதுதான் கண்டிஷன். ஸோ வந்த இடம் திரும்ப ஒரு டிமாண்ட் ஜோன் தான். அப்போ இந்த ஜோனுக்கு கீழே போகாத வரைக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறது ஃபர்தராக செல் ஆஃப் ஆகாது. ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி சாதாரண லெவல்ஸா, அதுக்கு கீழே போகாத வரைக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறது செல் ஆஃப் ஆகாது. அதனால் இதுக்கு மேலே மார்க்கெட் ஃபர்தராக போச்சுன்னா அடுத்த டார்கெட் எங்கே இருக்குது, இந்த டார்கெட் எப்படி வந்துச்சு, எப்படி வைக்கணுங்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் டார்கெட்டுங்கிறது மேபி மார்க்கெட் ரோட் சைடு மேலே போக ஆரம்பிச்சுட்டான், நாளைக்கு கால் செல்லர்ஸ் இன்னைக்கு செல் பண்ணவங்களாம் ப்ராஃபிட் புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகணும், உங்களுக்கு இந்த ரேஞ்சஸ் டார்கெட் அடிக்கணும். ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் ஃபோருக்கு மேலே மார்க்கெட் என்னது அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க, ட்ரெண்ட் பேஸ்டு டார்கெட் போடுவீங்க. So first point, second point, third point. So இதோட டார்கெட் அப்படிங்கிறது தான் all time high. All time high என்ன ஆகணும் உங்களுக்கு, கண்டிப்பாக மார்க்கெட்டில் பிரேக் அவுட் ஆகணும். லாஜிக் புரியுங்களா? ஸோ இதான் கண்டிஷன். இப்படி தான் மார்க்கெட் நம்ம பார்க்கணுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டோட ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ஒரு பெஸ்ட் வீடியோ கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். அதை நீங்களும் பிலீவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது லைவ் மூலியமாகவும் ஆக்சுவலாக லைக் மூலமாகவும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கிறத கமெண்ட்ஸ் மூலியமாகவும் கொடுத்தீங்கன்னா பின்னாடி வரும் சந்ததிகள் அதை பார்த்து தெரிந்து புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.